ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்தலையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சற்று நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட ஒரு வேத தலைப்பு விசுவாசம் நம்பிக்கை அப்படிங்கிற தலைப்பில் நாம் எடுத்து தியானிக்க இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக எபிரேயருக்கு எழுதின நிருப புத்தகத்தில் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். விசுவாசமானது நம்பப்படுபவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்தால் இன்னொரு வசனம், சங்கீத புத்தகம் 84ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு 10 நிமிடம், அதிகபட்சம் 10 நிமிடம் இந்த வசனங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இம்மட்டுமாய் இந்த வீடியோவை பார்க்கிற நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் யூடியூப், ஃபேஸ்புக் இதில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த தருணத்தில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் அது தேவனுடைய சித்தம் என்றே நான் உறுதியாக நம்புகிறேன். விசுவாசம், நம்பிக்கை வேத புத்தகத்தில் ஆவிக்குரிய கனிகள் என்று 9 சொல்லப்படும். அன்பு, சமாதானம், இச்சையடக்கம், மகிழ்ச்சி, சாந்த குணம் இப்படின்னு சொல்றதுல முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய 2 குணம் விசுவாசம், நம்பிக்கை. ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் அவன் விசுவாசம் உடையவனாகவும் நம்பிக்கை உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று வேத புத்தகம் சொல்லும் நமக்கு. கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் இப்பொழுது நீங்கள் யோசிக்கலாம், விசுவாசம் நம்பிக்கை என்ன சொல்லுகிறார்கள் என்று. ஆனால் கிறிஸ்தவராக இருந்தால் டக்கு நின்று அந்த பாயிண்ட்டுக்கு வந்து விடுவீர்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நான் உங்களுக்கு 2 தன பேருக்குமே நன்கு புரியும்படியாக நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். கவனமாய் கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகம் பயன்படுத்தின ஒரு வார்த்தை விசுவாசம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரியை பார்த்து சொன்னார், ஸ்திரியே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அதிக இடங்களில் நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் உண்டாகும் என்பதை சொல்வதை நான் பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் நம்பிக்கை குறித்து ஒரு சில இடங்கள் மாத்திரம்தான் சொல்லியிருப்பார். பிலிப்பு என்கிற ஒரு சீசன் ஆண்டவரே பிதாவை எங்களுக்கு காமியும் என்று கேட்பார். அப்பொழுது பிலிப்பை பார்த்து சொல்வார், நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருப்பதை நீ காணவில்லையா? குறைந்தபட்சம் என்னுடைய கிரியை நிமித்தமாவது நீ காணவில்லையா?
இது நிமித்தமாவது, நான் செய்கிற கிரியை நிமித்தமாவது நம்பு, நம்பிக்கை வை அப்படின்னு சொல்வதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் பழைய ஏற்பாடு புத்தகத்தை சங்கீதக்காரன் தாவீது நம்பிக்கையை குறித்து அதிகம் பேசுவதை நாம் பார்க்க முடியும் அங்கே. அதே மாதிரி பவுல் எழுதின நிருப புத்தகத்திலே நம்பிக்கை குறித்து அதிகம் நாம் பார்க்க முடியும். இப்போ நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் உண்டான வித்தியாசத்தையும் நாம் காண இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, விசுவாசம்னா என்ன என்பதையும் காண இருக்கிறோம். ஒரு திரள் கூட்ட ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் சென்றது. அப்பொழுது அவர்களை பார்த்து அவர் சொன்னார், நீங்கள் நேற்று அப்பம் தின்னு ருசித்ததினால் அதே அப்பம் மீண்டும் கிடைக்கும் என்பதற்காக என்னிடம் வருகிறீர்கள். அழிந்து போகிற போஜனத்திற்காக என்னை தேடாதீர்கள். நித்திய காலம் கிரியை நடப்பிப்பதற்கு ஏற்ற போஷாக்கு உணவுக்காக நீங்கள் தேவனை தேடுங்கள் என்று சொல்வார். அப்படியானால் நாங்கள் என்ன கிரியை நடப்பிக்க வேண்டும் அப்படின்னு இயேசுவை பார்த்து திரள் கூட்ட ஜனங்கள் கேட்பார்கள். அப்பொழுது என்னை விசுவாசிப்பதே நீங்கள் நித்திய ஜீவன் வரைக்கும் கிரியை நடப்பிப்பதற்கு ஏற்ற ஒரு காரியம் என்று சொல்வார். அங்கேதான் விசுவாசம் என்பதை தொடங்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாலு நற்செய்திகளை படிப்பு பார்ப்போம் என்று சொன்னால் அநேக போதனைகளிலே சொல்லிக் கொடுப்பார் மக்களுக்கு. அதுல பெரிதான போதனை வந்து தேவனுடைய ராஜ்யம்னா என்ன, அதிலே ஏன் நீங்கள் பிரவேசித்தாக வேண்டும், அதற்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது, எவ்வாறு பிரவேசிக்க வேண்டும் என்பது பல்வேறுபட்ட உவமானங்கள் மூலம் அங்கே கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அநேக வியாதிஸ்தர்களை சுஸ்தமாக்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் சுஸ்தமாக்கிவிட்டு உங்கள் விசுவாசமே உங்களை ரட்சித்தது என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசம் என்பது தேவனை நீங்கள் முதலாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவனே இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லுகிற ஒரு திரள் கூட்டம் உண்டு. தேவன் உண்டு என்று விசுவாசிக்கிற கூட்டங்கள் உண்டு. அதிலேயும் பல்வேறுபட்ட தெய்வங்களை வணங்குகிறவர்கள் அநேகர் உண்டு. இந்த வேத புத்தகம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், 2000 வருஷத்துக்கு முன்பாக இயேசு என்ற ஒரு தேவ மனிதர், மனித சாயலில் வந்த ஒரு தெய்வம் பூமியிலே 33 வருஷம் உலாவி வந்தது. அவர் ஜனங்களுக்கு அநேக உபதேசங்கள் கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்து அவர் முடிவிலே சிலுவையிலே இந்த உலக மக்களின் பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். இதுதான் சுவிசேஷத்தினுடைய ஒரு பெரும்பகுதி. இதை நாம் விசுவாசிக்க செய்யலாம், இல்லை விசுவாசிக்காமலும் இருக்கலாம். விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் நாம் கிறிஸ்தவனாய் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்தவர் ஆகாதவர்கள் இல்லை, கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்கள் இருந்தாலும் இதற்கு மேல் ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
அநேகர் நமக்கு நிறைய காரியங்களை குறித்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. நீங்க இதை செஞ்சா, இதை இப்படி செஞ்சா, இந்த வியாபாரத்தை தொடங்கினால், நீங்கள் என் பின்னால் வந்தால் நான் உங்களை பெரியவனாக்குவேன், இப்படி சொல்லி நாம் அவர்கள் பின்பாக கடந்து சென்றால் சில வருடம் கழித்து ஏமாந்து விட்டேன், நான் இவர்களை நம்பினேன், ஆனால் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நான் நம்பினது ஏதுவாக நடக்கவில்லை அப்படி என்று நீண்ட நாள் கழித்து கவனிக்க பார்த்திருக்கோம். ஆனால் சங்கீதக்காரனை தாவீது சொல்கிறான், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்போ சொல்லுகிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து தியானிப்பதும் அவரை குறித்து நம்புவதும் அவரை விசுவாசிப்பதும் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை குறித்து அவர் சொல்வதற்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால், இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நம்மை சுத்திகரிக்கும். முதலாவது பாயிண்ட் அதுதான். பாவியான மனுஷன் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. அது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருப்பார். பாவம் தான் ஒரு மனிதனுக்கும் தேவனுக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்கு என்று சொல்வதை பார்த்துக்கிறோம். முதலாவது இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்கும். நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால், ஆண்டவரே இந்த மாதிரி பாவங்கள் என்னுடைய அறிந்தும் அறியாத வயதில் செய்துவிட்டேன், இந்த பாவங்களை எனக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லும்போது நாம் பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைகிறோம். இதுதான் முதல் படி. இதுதான் நாம் விசுவாசிக்க வேண்டிய முதல் படி. அதாவது வீடு கட்டும்போது ஃபவுண்டேஷன் தான் முதல் படி. நம் எவ்வாறு ஆழமாக தோண்டி அதை கற்பாறையில் போல் கற்களை போட்டு ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக வைக்கமோ அதுக்கப்புறம் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த முதல் படியே நமக்கு சரியாக விளங்கி கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்கு மேற்கொண்டு வருகிறக்கூடிய உபதேசங்கள் எதுவுமே மனசில் நிற்காது. ஆகவே முதலாவது நம்முடைய பாவங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மன்னிக்கக்கூடியவர். இதுதான் முதல் விசுவாசம். அதற்கு அடுத்தால ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்பப்படுவதின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும். அதாவது ஒரு வியாதி இருக்கிறது என்று சொன்னால் இந்த வியாதியை தேவனால் குணமாக்க முடியும் என்று ஆண்டவர் அநேக வேத வசனங்கள் மூலம் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை தொட்டவுடன் சொஸ்தமாவார். அப்பொழுது இயேசு ஸ்திரீயே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஏன் என்று சொன்னால் இயேசு சுகமளிக்கும் வல்லமை உடையவராக சுற்றித் திரிந்தார். இன்றளவும் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு வியாதி சுகமடையும். இப்ப விசுவாசம்ங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு இன்றைக்கு சரீரத்தில் ஒரு பிரச்சனை இருக்கலாம், அது நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை 4 மாசத்துல சுகமடையும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அதாவது விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். இயேசுவிடம் ஆண்டவரே இந்த வியாதியை என்னை விட்டு நீக்கப்படும் அப்படின்னு ஜெபம் பண்ணிவிட்டு விசுவாசித்தால், நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு கூடும் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். இயேசு சுகமளிக்கும் வல்லமை உடையவர். இதை நாம் விசுவாசித்து விட்டு நிலைத்திருந்தால், அந்த விசுவாசம் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, விசுவாசம் நிகழ்காலம். நிகழ்காலத்தில் நாம் உறுதியான மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும், அதாவது நாம் கலங்கடிக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போதும் விசுவாசிக்க வேண்டும். இயேசு தன்னுடைய சீஷர்களோடு படகில் சென்ற பொழுது பெருங்காற்று அடித்த போது சீஷர்களெல்லாம் பதறினார்கள். அப்பொழுது காற்றையும் கடலையும் அதட்டி விட்டு சீடர்களை பார்த்து சொன்னார், உங்கள் விசுவாசம் எங்கே போனது என்று. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய கலங்கடிக்கக்கூடிய அநேக விஷயம் உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும் தேவனிடம் நாம் விண்ணப்பங்கள் ஏறெடுப்போம் என்று சொன்னால் அந்த பிரச்சனையை தணிய செய்வதற்கு போதுமான வல்லமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கிறது. ஆகவே எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வேத புத்தகத்திலே வேத வசனங்களாக இருக்கிறது. அந்த வேத வசனங்களை கண்டுபிடித்து, அது பொருளாதார குறைவாக இருக்கலாம், அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. என் தேவனே உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மகிமையிலே நிறைவாக்கி தாரும் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே எவ்வளவு குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் ஐஸ்வர்யத்திலே சம்பூர்ணமுடையவர்களாக மாற முடியும். வியாதி எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து விடுதலை அடைய முடியும். இன்றைக்கு வியாதி இருக்கலாம், ஆனால் இந்த வியாதி என்னை விட்டு நீங்கித்தான் தீரும் என்று விசுவாசிக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் வலி வேதனை இருக்கும்போது விசுவாசிக்க வேண்டும். நம்பிக்கை என்பது என்ன? நாளைக்கோ நாளை மறுநாளோ இல்லை 4 மாசத்திலே வந்தே தீரும். அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறது எதிர்காலத்தில் நாம் எதிர்பார்த்து இருப்பதுதான் நம்பிக்கை. இது வியாதிக்கும் சம்பூர்ண ஆசீர்வாதத்துக்கு மட்டும் நாம் இயேசுவை நம்ப வேண்டியதில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு தரக்கூடிய பிரதான நம்பிக்கை என்னவென்று சொன்னால், என்னை விசுவாசிக்கிறவன், என்னை நம்புகிறவன் மரித்தாலும், அதாவது என்னுடைய வேத வசனங்களை கை கொள்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து 3ஆம் நாளிலே எப்படி உயிர் தெழுந்தாரோ அதே போல நாம் ஆண்டவருடைய வேத வசனங்களை கை கொண்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றால் பூமியின் முடிவிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்தவர்களெல்லாம் அவரோடு எழுப்பி தேவனுடைய ராஜ்யத்தில் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவர்களாக நம்மளை எழுப்பி அவருடைய ராஜ்யத்திலே வைக்கிறவர்களாக இருக்கிறார். இதுதான் நம்பிக்கை. எதிர்கால நம்பிக்கை இது. இந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போகாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களை நம்பினால் அந்த நம்பிக்கை பொய்த்து போகும் சில நேரங்களில். நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே இந்த நம்பிக்கை என்பதும் விசுவாசம் என்பதும் தேவனிடத்தில் நாம் வைக்க வேண்டும். இந்த நொடிப்பொழுதிலிருந்து நீங்கள் வேத வசனங்களை தியானித்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது புதிய ஏற்பாட்டு பகுதியிலே நீங்கள் வாசித்து கண்டுகொள்ளலாம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபதேசங்களாக கொடுத்திருக்கிறார். அந்த உபதேசத்தை நீங்கள் கைக்கொள்வீர்களானால், அதை உங்கள் இருதயத்திலே வைத்து பேணி காப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எல்லா விதத்திலும் ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றத்தை காணலாம். அந்த முன்னேற்றம் என்பது இந்த உலக பொருளாதாரம், புகழ், அந்தஸ்து அது மாத்திரமல்ல. இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து செல்லும் பொழுதும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிற ஒரு சிலாக்கியம் இருக்கிறது. இந்த பூமியில் வாழ்கிற காலத்திலும் சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, சகல ஆசீர்வாதங்களோடு நாம் நினைத்து வாழலாம். இந்த செய்தி கேட்ட நீங்கள் யாவரும் தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.